எதில் வேணால் கிடைக்கும். பாடா ரொம்ப நாள் ஆயிடுச்சுல நம்மளாம் மனசை விட்டு சிரிச்சு அப்படின்லாம் பல பேர் யோசிச்சிருப்பீங்க. அந்த மாதிரி மனசை விட்டு சிரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஆவணி மாதத்தினுடைய பின் 2 வாரம் உங்களுக்கு அமையும். முதல் விஷயம், பொருட்களை, மின்சாதன பொருட்களை வாங்குகிறதுக்கான அமைப்பு இந்த மாதத்தோட கடைசி 2 வாரத்தில் உண்டு. சரிங்களா? நற்பலன்கள் எல்லாவற்றையும் நீங்கள் கடைசி 2 வாரம் எடுத்துக்கணும். அப்படியே ஜாதக தசாபுக்திக்கு வாங்க. 2ஆம் இடம், 4ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா உறுதியாக வாங்கிடுவீங்க. வேற எங்கு சிறப்பு அல்லது வேற எங்கு பின்னடைவு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா 2 இடங்கள்ல கவனமாக இருக்கணும். ஒன்று ஹெல்த்துன்னு சொல்லிட்டேன். இன்னொன்று தாயாரோடு கருத்து வேறுபாடு ஏற்படலாம் அல்லது தாயாரின் உடல்நிலையில தொந்தரவுகள் ஏற்படலாம். அப்போ நம்ம அதை கொஞ்சம் பார்த்து இருக்க வேண்டியது அவசியம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால் ஆவணி மாதத்திற்கான பலாபலன்கள். தமிழ் மாதங்களிலே ஆவணி மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்கின்றது என்பதனை நாம் பார்க்க போகின்றோம். பதிவுக்குள்ள போகிறதுக்கு முன்பாக ஒரு புரிதலோடு இந்த பதிவை பார்க்கிறது நல்லது. என்ன புரிதல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இப்போ பார்க்க போகின்ற மாத பலன் அப்படிங்கிறது கோச்சார அடிப்படையிலான பொது பலன். அதோடைய பலன் ஒரு 10%. ஆனால் இந்த பலனை பார்க்கின்ற நண்பர்கள் உங்களுடைய ஜாதகத்தை உடன் எடுத்து வைத்து கொண்டு பாருங்கள். இப்போ நான் சொல்ல போகிற ஒவ்வொரு பலனும் கோச்சார பலன் தான். இப்போ நான் சொல்கிற இடங்கள்ல உங்களுடைய ஜாதக ரீதியாக சில மாற்றங்கள் நிகழும், அதில் மாற்றுக்கருத்து கிடையாது. அது வெறுமனே 10%ங்கிறதுனால பெரிய மாற்றத்திற்கு உட்படாது. ஆனால் இப்போ இந்த மாதம் உங்களுக்கு இந்த விஷயத்துல நன்மை உண்டு தீமை உண்டுன்னு நான் சொல்லும்போது கூடவே இந்த தசாபுக்தி நடந்தால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வார்த்தைகளை அடிக்கோடிட்டு காட்டுவேன். நான் சொல்ற பலன் உங்களுடைய தசாபுக்தி ரெண்டும் ஒன்று சேர்ந்து நடக்குமானால் உங்களுக்கு உறுதியாக அந்த பலன் 10% நிச்சயமாக உயர்ந்து உறுதியான பலனாக மாற்றமடையும். சரிங்களா? அப்போ உங்க ஜாதகத்தை கூட எடுத்துட்டு வச்சுட்டு பாருங்க. நம்ம பார்க்கறது கோச்சாரம் அப்படின்னாலும் ஒவ்வொரு பலனுக்கும் இந்த தசாபுக்தி போனா, இந்த தசாபுக்தி நடந்தா பேரலா அப்படின்னு நான் சொல்லும்போது அந்த தசாபுக்தி நடக்குதான்னு பாருங்க. நடந்தா அந்த பலனை நீங்க உறுதியான பலனா எடுத்துங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் உங்க ராசிக்கு ஒரு 5 ப்ரிடிக்ஷன் சொல்றேன்னு வச்சுங்களேன். அதுல 2 ப்ரிடிக்ஷனுக்கான தசாபுக்தி மட்டும் உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா அந்த 2 ப்ரிடிக்ஷனை மட்டும் நீங்க எடுத்துக்கணும். மற்ற 3 ப்ரிடிக்ஷனை விட்டுறணும். ஏன்னா அது 10% அது பெரிய மாற்றத்திற்கு உட்படாது. ஆக இந்த புரிதலை முதல்ல வச்சுக்கிட்டு நம்ம இப்ப பதிவுக்குள்ள போகிறது நல்லது. அன்பு நண்பர்களே, நம்ம தொடர்ந்து உங்க ஜென்ம ராசிக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கின்றது வாருங்கள் பார்க்கலாம். மிதுனம், மிதுன ராசி நேயர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஆவணி மாதம் சில நல்ல விஷயங்களை உங்களுக்கு வழங்கும், சில இடங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. சரிங்களா? அதில் முதல்ல நன்மையான சில விஷயங்களை பார்த்துருவோம். நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு மன மகிழ்வோடு இருக்கக்கூடிய மாதம். அதுவும் குறிப்பாக இந்த மாதத்தோட கடைசி 2 வாரம், பின் 2 வாரம் இருக்குது பாருங்க, எல்லாத்துலேயும் கொஞ்சம் ஜாலியாக இருக்கிற மாதிரியே இருக்கும். நினச்சதெல்லாம் கொஞ்சம் நமக்கு சாதகமாக நடக்கிற மாதிரி இருக்கும். இந்த மன நிறைவுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது கிடைக்கும். ஆனால் முதல் 2 வாரத்தில் அது கிடைக்காது. இந்த மாதமே உங்களுக்கு ரெண்டாக பிரிச்சுக்கிடுங்க. முதல் 2 வாரம் வந்து பெருசாக சொல்கிற அளவுக்கு யோகம்னு எதுவும் கிடையாது. யோகம் மீன்ஸ் நன்மைன்னு பெருசாக எதுவும் கிடையாது. ஆனால் பின் 2 வாரங்களில் அந்த மன நிறைவு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகின்றது. அப்படி உங்கள் ஜாதகத்துடைய தசாபுக்திகளை பாருங்க. 5ஆம் இடம் 9ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போச்சுன்னா மன திருப்தியாக இருப்பீங்க இந்த காலகட்டத்தில். சரிங்களா? அது உங்களுக்கு ஒரு சிறப்பு. அதாவது அந்த மன நிறைவு அது எந்த விஷயத்துல வேணால் கிடைக்கலாம். கல்யாணத்தில் கிடைக்கலாம், பணத்தில் கிடைக்கலாம், தொழிலில் கிடைக்கலாம், குழந்தைங்கக்கிட்ட கிடைக்கலாம், குடும்பத்தில் கிடைக்கலாம், எதில் வேணால் கிடைக்கும். பாடா ரொம்ப நாள் ஆயிடுச்சுல நம்மளாம் மனசை விட்டு சிரிச்சு அப்படின்லாம் பல பேர் யோசிச்சிருப்பீங்க. அந்த மாதிரி மனசை விட்டு சிரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஆவணி மாதத்தினுடைய பின் 2 வாரம் உங்களுக்கு அமையும். முதல் விஷயம். ரெண்டாவது, இந்த காலகட்ட கல்வியில ஒரு நல்ல மேன்மை ஏற்படும். சரிங்களா? அதுவும் குறிப்பாக பின் 2 வாரங்களில். ஆனால் முதல் 2 வாரத்தில் கொஞ்சம் டல் அடிக்கும், அது வேற விஷயம். ஆனால் பின் 2 வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகின்றது பிள்ளைகளுக்கு. அப்படியே ஜாதகப்படி பாருங்க, 4ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போகுது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு படிப்பில் ஓரளவுக்கு நல்ல ஆர்வம் இந்த மாதத்தினுடைய இறுதி 2 வாரங்களில் ஏற்படுறதுக்கான அமைப்பு பலமாக இருக்குது குழந்தைகளுக்கு குறிப்பாக. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக ஆபரணங்களினுடைய சேர்க்கையை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு நற்காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகின்றது. இந்த மாதத்தை நீங்கள் ரெண்டாக பிரிச்சுக்கணும். நான் சொல்கிற ப்ளஸ் பாயிண்ட் எல்லாவற்றையுமே நீங்கள் 3வது வாரமும் 4வது வாரமும் எடுத்துக்கிடணும் ஆவணி மாதத்துக்கு. நெகட்டிவ் பாயிண்ட் எல்லாமே முதல் 2 வாரத்தை எடுத்துக்கோங்க. சரிங்களா? அந்த விதத்தில் பொருட்சேர்க்கைக்கான ஒரு நல்ல மாதம். அதாவது ஒரு சின்னதாக கோல்டு வாங்குறது, இல்லை கொலுசு வாங்குறது, நகை வாங்குறது, இல்லை ஆடை ஆபரணங்கள் வாங்குறது, ஏதேனும் ஒரு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான ஒரு அற்புதமான மாதமாக அமைகின்றது. அப்படியே ஜாதக தசாபுக்தி வாங்க, 2ஆம் இடம் அல்லது 4ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசையோ புக்தியோ இப்போ போய்கிட்டு இருக்குன்னா உறுதியாக நினச்ச புடவையை வாங்கிடுவீங்க, நினச்ச கம்பலை வாங்கிடுவீங்க, நினச்ச கொலுசை வாங்கிடுவீங்க, ஒரு சவரன் செயின் எடுத்துருவீங்க. அந்த மாதிரி ஏதேனும் ஒரு பொருட்சேர்க்கைக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். அதே போல் நீண்ட நாளாக ஏங்க இந்த ஃபர்னிச்சர் நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், இந்த மாதிரி எனக்கு ஒரு பீரோ வாங்கி கொடுங்க, இந்த ஒரு டிவியை வாங்கி கொடுங்க, இந்த ஒரு ஃப்ரிட்ஜை வாங்கி கொடுங்க அப்படின்னு ஏதேனும் ஒரு ஹோம் அப்ளைன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த வீட்டு உபயோகப் பொருட்கள் ஏதாவது என்ன கொஞ்சம் விலை மதிப்புமிக்க பொருட்கள் கேட்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க வீட்டில். அதை இந்த காலகட்டத்தில் வாங்கி கொடுக்கறதுக்கான அமைப்பு இந்த மாதம் கைகூடி வரும். அடே நமக்கெல்லாம் இந்த ஃப்ரிட்ஜை வாங்கணுங்கிறது எவ்வளவு நாள் கனவு. இந்த கிராமப்புறங்கள்லாம் போனீங்கன்னு வச்சுங்களேன் அப்படி சொல்லுவாங்க. அந்த மாதிரியான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உயர் ரக பொருட்களை, மின்சாதன பொருட்களை வாங்குகிறதுக்கான அமைப்பு இந்த மாதத்தோட கடைசி 2 வாரத்தில் உண்டு. சரிங்களா? நற்பலன்கள் எல்லாவற்றையும் நீங்கள் கடைசி 2 வாரம் எடுத்துக்கணும். அப்படியே ஜாதக தசாபுக்திக்கு வாங்க. 2ஆம் இடம் 4ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா உறுதியாக வாங்கிடுவீங்க, அதோடைய தன்மை பலம் பெற்றுடும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்ல ஜாதகம் உண்டு. இது ஒரு அமைப்பு.
அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் சார்ந்து ஒரு சிலர் முதலீடு செய்கின்ற காலகட்டம் பின் 2 வாரத்தில் அந்த தொழில் முதலீடுகள் ஓரளவுக்கு நகரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். சரிங்களா? ஆனால் முதல் 2 வாரத்தில் பெரிய அளவில் முதலீடு போற்றக்கூடாது. பின் 2 வாரத்தில் முதலீடுகள் போடுறது உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்படியே உங்கள் ஜாதகப்படி 9ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த 3 இடத்துல எந்த இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போனாலும் உறுதியாக நீங்கள் நம்பி போடலாம், நல்லாவே வரும். சரிங்களா? முதலீடுகள் அதனால் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் நீண்ட நாளாக இந்த வீடு கட்டணும்னு துவங்கணும் துவங்கணும் துவங்கணும்னு பார்த்துட்டு இருந்தீங்க. ஆடி மாதம் முடிஞ்சிருச்சு, ஆவணி மாதமே வந்துருச்சு, தொடங்கிடலாம் விடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடு கட்டுறதுக்கான முயற்சியில் தொடங்குறது. அல்லது ஏற்கனவே இருக்கிற வீட்டில் இங்கே கொஞ்சம் பேட்ச் ஒர்க் இருக்குது, அங்கே கொஞ்சம் பெயிண்டிங் பண்ணணும், இல்லை இந்த இடத்துல கொஞ்சம் இடிச்சுட்டு கட்டணும் அப்படின்னு அந்த ரீஒர்க்லாம் இருக்கும் பாருங்க, அந்த மாதிரியான ஒர்க்லாம் செய்கிறதுக்கும் இந்த காலகட்டம் சிறப்பு. அப்படி உங்கள் ஜாதகத்து வாங்க, 4ஆம் இடம் 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போய்கிட்டு இருக்கு, உறுதியாக செய்வீங்க, உறுதியாக செய்வீங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு ஆடை ஆபரணங்கள், பொருளாதார ரீதியாக ஒரு பரவாயில்லைங்கிற வருமான ஓட்டம், இந்த மாதம் வருமான ஓட்டம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். நான் சொல்கிற எல்லா நற்பலனும் கடைசி 2 வாரத்தில். சரிங்களா? வருமான ஓட்டம் ஓரளவுக்கு நல்ல ஒரு அமைப்பில் இருக்கும். அப்படியே ஜாதகப்படி 2ஆம் இடம் 4ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் உங்களுக்கு ஓடுது கடைசி 2 வாரத்துலன்னா அந்த வருமானத்தின் அளவு ஒரு ஃப்ளோ இன்னுமே சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளில் உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இதெல்லாம் உங்களுக்கு பின் 2 வாரத்தில். முதல் 2 வாரம் எப்படி சார் இருக்கும் அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்பீங்க. அன்பு நண்பர்களே, பிள்ளைகளுக்கு படிப்பில் டல் அடிக்கும், அல்லது ஹெல்த்தில் அடிக்கடி தொந்தரவு பண்ணும். முதல் 2 வாரம் ஹெல்த்தில் அடிக்கடி கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க, 6ஆம் இடமும் 12ஆம் இடமும் சம்மந்தப்பட்டு தசாபுக்தியும் போகுது, பிள்ளைக்கு உடம்பு தொந்தரவு, அதனால படிப்புல டல்லு, அதனால அசதியா இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிடும். அப்போ உடல் நிலையில அனைவரும் கவனிச்சு இருக்கணும். முதல் 2 வாரத்துல தசாபுக்தி அடிப்படையில 6ஆம் இடம் சம்பந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குமானால் கூடுதல் கவனத்தை செலுத்தி இருந்துக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் எனது அன்புக்குரியவர்கள். சரிங்களா? அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு வேறெங்கு சிறப்பு அல்லது வேறெங்கு பின்னடைவு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா 2 இடங்கள்ல கவனமாக இருக்கணும். ஒன்று ஹெல்த்துன்னு சொல்லிட்டேன், இன்னொன்று தாயாரோடு கருத்து வேறுபாடு ஏற்படலாம், அல்லது தாயாரின் உடல்நிலையில தொந்தரவுகள் ஏற்படலாம். அப்போ நம்ம அதை கொஞ்சம் பார்த்து இருக்க வேண்டியது அவசியம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் எடுத்து பாருங்க, ஜாதக அமைப்பின்படி உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு 3ஆம் இடத்து சம்பந்தப்பட்ட தசையோ புக்தியோ நடக்குமானால் இந்த காலகட்டம் தாயாருக்கு விரயம் அல்லது தாயாரால் விரயம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அப்போ அவங்களுடைய உடல்நிலையில கொஞ்சம் நீங்கள் கூடுதல் கவனம் வச்சுக்கிறது மிக மிக அவசியம் அப்படிங்கிறத மிதுன ராசினியர்கள் புரிஞ்சுக்கிடணும். அதே போல் இந்த காலகட்டத்தினுடைய முதல் 2 வாரம் தேவையில்லாத உறவுகளோடு கொஞ்சம் முட்டிக்கும்.
அப்போ நம்ம என்ன பண்ணோம், உறவுகள் ஏதாவது வழியை வந்து நம்ம வாயிலிருந்து வம்ப இழுக்கிறாங்க எதையாவது சொல்லி அப்படின்னு சொன்னால் அப்படியே அனுசரித்து அப்படியே அனுசரித்து அப்படியே அனுசரித்து அமைதி காத்து அப்படியே நகர்ந்துக்கிறது நல்லது. அப்படியே ஜாதக ரீதியாக பாருங்க, யாருக்காவது 4ஆம் இடம் சம்மந்தப்பட்ட இடத்துல சனி செவ்வாய் அமர்ந்து உங்க ஜாதக அமைப்பின்படி 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்குமானால் நிதானமா இருக்கணும். உறுதியா உறவுகளுக்கு இடையில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். அது என்ன நெருங்கின உறவாய் இருந்தாலும் யாகாவராயினும் நாகாக்க வேண்டும் என்பதனை புரிஞ்சுக்கிடணும். தசாபுக்தி நடக்கல பயப்பட வேண்டாம். சின்ன சின்ன கருத்து வேறுபாடு மறுநாள் பேசிடுவாங்க. தசாபுக்தி நடக்குது 2 வருஷம் ஆகும் பேசுறதுக்கு, அவ்வளவுதான் வித்தியாசம். சரிங்களா? இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்ல உங்களுக்கு இந்த மாதம் அமைகின்றது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். உங்களுடைய தனிப்பட்ட ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கிறது மிக மிக நல்லது. 6ஆம் இடத்து தசாபுக்திகள் நடக்குமானால். நான் அடிக்கடி சொல்றது போல இந்த கல்யாணமும் குழந்தை பாக்கியம்னு வருகின்ற பொழுது அது எந்த தசாபுக்தி நல்ல அமைப்புகளில் நடந்தாலும் அது கிடைச்சிரும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? கல்யாண அமைப்புகளுக்கும் குழந்தை பாக்கியத்திற்குமான தசாபுக்தி நடந்தாலே போதும். கோச்சாரம் அதுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு பெரிய அளவில் அவசியம் கிடையாது. அது இயல்பாக கிடைத்துவிடும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்படிதான் இந்த மாதத்தினுடைய பலன்கள் உங்களுக்கு அமைகின்றது. சரிங்க, யாரை வழிபாடு செய்யலாம் அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் இந்த மாதத்தை பொறுத்த மட்டும் ஆவணி மாதம் பிள்ளையார் பெருமானினுடைய வழிபாடு சால சிறந்த வழிபாடு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதுவும் புதன்கிழமைகள்ல போயிட்டு பிள்ளையார் பெருமானை வழிபடுறது மிக மிக ஏற்றங்களை மிதுன ராசி நேயர்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.